ஒரு செயல் வீரர். அதனால நான் இங்க என்ன நினைச்சேன்னாக்கா, இவர் தான் உண்மையிலேயே திருமூலர் திருமந்திரத்துல சொன்ன அந்த சிவபதத்தை எட்டியவர் அப்படின்னு எனக்கு தோணிடுச்சு. இன்னைக்கு போராட்டம் அப்படின்ற பேர்ல விளம்பரம் நடந்துன்னு இருக்கு. போராட்டங்கள் போட்டோ ஷூட் மாதிரி ஆயிடுச்சு. போராட்டம் நடத்துறேன்னு சொல்லி எல்லாரையும் வரவழைச்சு அவங்கள்ட்ட இருக்கிறதுலே நல்ல ஆடைகள் எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு, நல்ல காத்தால நல்ல பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து போராட்டத்தில் இருக்கிற, எதுக்காக போராட வந்தாங்களோ அந்த போராட்டத்தில் தங்களுடைய எண்ணத்தை செலுத்தாம யாரு தன்னை போட்டோ எடுக்கிறான், எந்த டிவியில வந்து நம்மளை எடுக்கிறாங்க, எந்த சோசியல் மீடியாவில் போடுறாங்க, வந்து நில்லுங்க நில்லுங்க எல்லாரும் ஒன்றா நில்லுங்க, அந்த அளவுக்கு போராட்டம் அப்படின்ற அந்த உன்னதமான செயலை அசிங்கப்படுத்துகிற ஒரு சமுதாயத்தில் இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது ஒரு அவலம். உண்மையான போராட்டம்னா என்ன அப்படின்னு புத்தகத்தெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தோழர் நல்ல கண்ணு ஐயாவுடைய 80 வருடங்களுக்கு மேலாக அவர் நடத்திய வாழ்க்கைக்கு பெயர்தான் உண்மையான போராட்டம். இந்த மாமனிதன் வாழ்ந்த காலத்தில் நான் வாழ்ந்தேன் அப்படின்றத வந்து நான் பெருமையா சொல்லிக்கிறேன். எண்ணம், சொல், செயல், இது மூணு வேற வேற விஷயம். ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி அப்படின்னு கண்ணதாசன் எழுதினார். யாரு சொல்றதையும் செய்யறதையும் ஒரே விஷயமா பண்றானோ அவனுக்கு உள்ள அமைதி இருக்கும். அதனால போராட்டங்கள் நடத்தலாம், அதனால பல கஷ்டங்கள் அனுபவிக்கலாம். ஆனா அந்த போராட்டங்களை அனுபவிக்கிறவன் உள்ள அமைதியா இருந்து ஆகணும். உள்ள அமைதி இல்லாதவன் போராட்டம் நடத்தினா போராட்டம் வந்து தோல்வியில போய் முடியும். நாம உள்ள அமைதியா இருக்கணும், ஆனா வெளியில இன்னொருத்தனுக்காக சண்டை போடணும். இதுதான் உண்மையான ஒரு போராட்டம். அதனால எண்ணம், செயல், எண்ணம், சொல், செயல், மூணு ஒரு லைன், மூணு. இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்கா இதெல்லாம் சொல்லிதான் ஆகணும். இதெல்லாம் வந்து எல்லாம் நல்லபடியா மும்மாறி பொழிகிறதுன்னு சொல்ற நிலைமையில இல்லை. அதை மாதிரி பொய் சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு வாய்ச்சொல் வீரர்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்காங்க.